வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்தி பேசும் பசுமாட்டு பகுதி மாநிலங்களைச் சேர்ந்த நீதிபதிகள் எல்லாம் எப்படிப்பட்ட அறிவு கொழுந்துகளாக இருக்கிறார்கள். அண்மையில் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற நீதிபதியாக உள்ள மகேஷ் சந்திர சர்மா என்ற பார்ப்பனர் தனது பணி காலத்தின் கடைசி நாளன்று ஒரு அறிவு முத்தை உதிர்ந்து இருக்கிறார். தேசிய பிராணியாக பசுவை அறிவிக்க வேண்டும். பசு கொலைக்கான தண்டனையை 10 ஆண்டுகள் ஆயுள் தண்டனையாக அறிவிக்க வேண்டும். தாய்ப்பசு ஒன்றுதான் ஆக்சிஜனை சுவாசித்து ஆக்சிஜனை வெளியிடுகிறது. பசுவின் 33 கோடி தேவர்களும் தேவதைகளும் உறைந்திருக்கின்றனர். பசுமாடு தன் கொம்புகள் வாயிலாக பிரபஞ்ச ஆற்றலை உறிஞ்சுகிறது. இப்படியெல்லாம் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். அது மட்டுமல்ல, தேசிய பறவையாக மயிலை ஏன் வைத்திருக்கிறோம் என்பதற்கும் விசித்திரமான காரணம் ஒன்றை அவர் கூறியிருக்கிறார். ஆண்மயில் வாழ்க்கை முழுதும் பிரம்மச்சாரியாக வாழ்கிறது. பெண் மயிலுடன் அது உறவு கொள்வது இல்லை. ஆண் மயிலின் கண்ணீர் துளிகளை பருகியே பெண் மயில் கர்ப்பமாகிறது. அப்படித்தான் மயில் குஞ்சுகள் பிறக்கின்றன என்றும் அவர் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட உளறல் பேர்வழிகளெல்லாம் இந்த நாட்டில் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் நீதிபதிகளாக இருந்து கடமையாற்றியிருக்கிறார்கள் நினைத்தால் என்ன சொல்வது என்றே புரியவில்லை. தமிழ்நாட்டில் கர்ணன் போன்ற தலித் நீதிபதிகள் உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு சவால் விட்டார்கள் என்றவுடன் அவர்களை கேள்வி பேசும் இந்த ஊடகங்கள் இப்படிப்பட்ட காமெடியன் ராஜஸ்தான் நீதிபதிகளை பார்த்து ஏன் கிண்டல் செய்வதில்லை, கேலி செய்வதில்லை? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.